ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் திவ்யா. இப்போ நாங்கள் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூ. வாழைப்பூலாம் இன்றைக்கி அம்மா சமைக்க போகிறாங்க, வாழைப்பூ சாதம். இப்போ நம்ம வாழை இலையிலேருந்து வாழை கண்ணுலேருந்து நிறைய நன்மைகள் நம்மளுக்கு இருக்குது. ஏன் சின்ன வாழைப்பழத்துலேருந்து வாழைப்பழ தோல் வரையும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நன்மைகள் இருக்குது. அதில் வாழைத்தண்டு, வாழை இலை, வாழைப்பூ, ரெண்டாவது வாழைப்பழம், அது எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ அம்மா அதில் என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூவில் தான் இப்போ சாப்பாடு சமைக்க போகிறாங்க. இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். ஆ, இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோம்?
இன்னைக்கு வாழைப்பூ சாதம்.
ம்
இன்னைக்கு நான் சத்திரத்துக்கு போயிருந்தேன், மண்டபத்துக்கு போயிருந்தேன். மண்டபம் போனதுனால கொஞ்சம் இட்லி கொடுத்தாங்க. காலையில் இட்லி எல்லாம் சாப்பிட்டோம். ஒரு வாழைப்பூ ஒன்று பறித்து வந்தேன். அது வாழைப்பூக்கு அரை கிலோ அரிசி வாங்கி வந்து வாழைப்பூ செய்கிறது எப்படின்னு நான் காட்டுறேன். அப்புறமா முதல்ல வாழைப்பூக்கு போகிறது பதிலாக உள்ளே இருக்கிற விதை தான் நம்ம முழு முக்கால்வாசி எடுக்கணும். இது வந்து இதுதான் வாழைப்பூ விதை சொல்லுவாங்க. நம்ம கூட்டு பண்ணி சாப்பிட்றது அது ஒரு வித்தியாசம் இருக்குது. நம்ம சாதத்தில் செஞ்சு சாப்பிட்றது அது ஒரு வித்தியாசம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அல்சருக்கும் நல்லா இருக்கும், புண்ணாக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ஒலை வச்சாச்சா?
ஆ வா வச்சாச்சு,
இறக்கியாச்சு பாருங்க சாப்பாடு.
சாப்பாடு கூட வடிச்சாச்சு.
ம் இப்போ அதில் என்னென்ன போடணும் நம்ம?
அடுத்தது நான் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்களை நான் வீடியோவில் போடுறேன். நான்
அதில் என்னென்ன போடணும்?
நான் எல்லாமே வீடியோ ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொன்னால் தான் தெரியும்.
ஓகே, எல்லாம் நல்லா தெளிவாக சொல்லணும். அப்போ தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் நல்லா புரியும்.
ஆ சரி, கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இருந்தால் கண்டிப்பாக இது செஞ்சு சாப்பிடுங்க.
ஓகேவா? வாழை இலையிலேருந்து, வாழை கண்ணுலேருந்து, தண்டு, வாழைப்பூ, வாழை இலை, ரெண்டாவது வாழைப்பழம், வாழைத்தோலில் கூட நிறைய சத்து இருக்கு. மறக்காமல் எல்லாரும் சாப்பிடுங்க.
சாதம் செஞ்சு சாப்பிட்டா கூட அதோட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
முக்கியமாக பெண்கள் அதிகமாக எடுத்துக்கணும்.
ஆ ஓகே,
ஓகேவா? பாய். நாங்கள் எல்லாரும் ரெடி பண்ணிட்டோம் வாழைப்பூ சாதத்துக்கு. பாருங்க, அம்மா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ சொல்ல போகிறாங்க, என்னென்னு சொல்லுங்க.
வணக்கம்மா. இது வந்து வாழைப்பூ நல்லா பொடிசை நறுக்கிட்டேன். இது வந்து கோஸு சின்ன பெரிய பீஸில் வந்து சின்ன பீஸ் நறுக்கிட்டேன். இதை வந்து சின்ன சின்ன கேரட் இருக்கிறதுனால சீவிட்டேன், நல்லா மெல்லிசாக சீவிட்டேன். ஒரு கொடை மிளகா ஒரு கொடை மிளகா ஒன்று அதை அப்படியே இது பண்ணி வச்சிட்டேன். அப்புறமா நம்மளுக்கு காரம் இல்லை, காரம் நம்மளுக்கு காரம் வேணும்னா ஒரே ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா நான் மெலிசாக நறுக்கிக்கினேன்.
ம்
இதெல்லாம் இப்போ நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பொருள். அடுத்தது ஒன்றுமே இல்லை, எக் ரைஸ் பவுட்ரு. இது கடையில் தான் வாங்கி வந்தது, கை பவுட்ரு கிடையாது. எக் ரைஸ் பவுட்ரு கடையில் வாங்கி வந்தது. இது வந்து நல்லெண்ணெய், ரீஃபண்ட் ஆயிலு.
அப்புறமா வந்து உப்பு, இவ்வளோதான் பொருள். உப்பு, அடுத்தது மூ மூணு முட்டை சேர்க்க வேண்டியது வரும்.
ம்.
மூணு முட்டை சேர்க்க வேண்டியது. நாங்கள் எல்லாமே செஞ்சுட்டு சாதம் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போய் பாருங்க.
ம்.
நம்ம முதல்ல நல்லா சட்டி நல்லா சூடாயிடுச்சு. கை வச்சாலும் அனல் அடிக்குது. நல்லா நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
ம்.
இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அப்புறமா லைட்டாக மேலே சேர்த்துக்கலாம் சார் எண்ணெயை.
ம்.
நல்லாயிருக்கும். ஒரு எம்எல் ஒரு ப ஒரு ஒரு
ம். பத்து ரூபாய்னா கரெக்டாக இருக்கும். முட்டை
மூணு முட்டை
ம்.
இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டாலே போதும். நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்க வேண்டியதெல்லாம் வேண்டாம், நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம்.
ம்.
நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்கறதுனா அதெல்லாம் தேவை. நம்ம அப்படியே சேர்த்தா தான் நல்லா சாப்பாடு டேஸ்ட்டாக வரும்.
ம்.
சாப்பாடு டேஸ்ட் சாப்பிட்றவங்க இருந்தால் அவள் டேஸ்ட்டாக இருக்கும். வயிற்று வலிக்கிறவங்கன்னு சொல்கிறவங்க இருந்தால், நம்ம லேடிஸ்க்கு எல்லாம் வந்து சில தலைக்கு சரியாக ஊற்றிக்கலன்னா இந்த மாதிரி சாதத்தில் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சத்தான இருக்கும்.
ம்.
வெள்ளைப்படுதல் கூட எல்லாம் நல்லா கேட்கும் இதெல்லாம்.
அப்போ இது பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம், ஆண்களுக்கு கூட நல்லது.
ம்.
ஆண்களுக்கு வந்து அல்சர் இருக்கிறவங்க, காரம் சாப்பிட முடியாத இருக்கிறவங்க, வயிறு எரிகிறவங்க, காரம் சாப்பிட்டுட்டு நெஞ்செல்லாம் கறிக்கிறேன்னு சொல்கிறோம்.
ம்.
இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
ம்.
நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும்.
போதும் போதும், அளவுக்கு மீறி எண்ணெய் போடக்கூடாது, வெயில் காலம்.
கரெக்டாக சாதம் கரெக்டாக இருக்கும். இது வந்து நல்லா இதுவாகும்.
அடுத்தது பேசனில் கொஞ்சம் சாதம் எடுத்து வச்சுக்கிட்டோம், அவங்களுக்கு தேவையானது.
அது உப்பு கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம்.
ம்.
ஏற்கனவே அதில் உப்பு இருக்குது.
ம்.
நம்ம உப்பு இல்லைன்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் மேலே தூவிக்கலாம்.
ம். சாப்பாடு போட்டுடலாமா?
ஆ, இப்போ சாதத்தை சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு தேவையான அளவுக்கு சாதம். வடித்த சாதத்தை நல்லா ஆற விட்டுக்கலாம்.
ஆற விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அனல் வந்து இது கம்மி பண்ணி அப்போ தான் அடி பிடிக்காம இருக்கும். அப்படியே கிளறாத முன்னே சாதம் கிளறாத முன்னே இந்த மசாலா தூள் இருக்குதுல்ல, இதை தூக்கி இப்படி தூவிக்கலாம், போதும்.
முட்டை ரைஸ் செய்கிறவங்க முட்டை ரைஸ் செய்கிறவங்களுக்கு ஒரு மாடல் தெரியும், சாதா ரைஸ் செய்கிறவங்களுக்கு ஒரு மாடல் தெரியும், நம்ம வாழைப்பூ சாதம் செய்கிறவங்களுக்கு இதுக்கு ஒரு மாடல் தெரியும். பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடலாம். நல்லா பசி எடுக்கும், நல்லா பசி எடுக்கும் சாப்பிட்டோம்.
அவ்வளோதான், நம்ம வாழைப்பூ சாதம் ரெடி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இறக்கிக்கலாம். வேற ஏதாவது சொல்லணுமா?
வேற என்னன்னா நம்ம சாப்பிடும்போது ஒரு நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. எங்கள் என் பசங்க என் பசங்க என் பொண்ணுங்க என் வீட்டுக்காரர் நான் எங்களால் என்னால் முடிஞ்சது சாப்பிட்றத செஞ்சுருக்கேன். நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நான் எப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
ஓகே
நீங்கள் நல்லா இருந்தால் நீங்கள் கூட செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ல அனுப்புங்க.
ஓகே ரெடி.
அது போதும். ரொம்ப தீய வச்சேன்னா இதுவாகிடும்.
ம்
அவ்வளோதான். வச்சேன்னா சாதம் சாப்பிட முடியாது, நல்லா உதிரி உதிரியாக வராது சாதம்.
அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துடலாம். மொதல் அப்பாவை கை மணக்கத்துக்கு கூட்டிடலாம்.
ஆமாம்.
கூப்பிடுங்க உங்க ஹஸ்பண்ட.
நான் மாறிபோ பாய்.
அன்பா அத்தான்னு கூப்பிடுங்க.
அத்தான் அத்தான் வாங்க வீட்டுக்கு போகலாம்.
அப்ப இது வீடு கிடையாதாம்மா?
அத்தான் இது வீடு கிடையாது அத்தான், இது வாடகை வீடு. அத்தான் அத்தான் மாறிபோ
அட மரியாதையா மாமான்னு கூப்பிடுங்க.
மாமா மாமா வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அப்பா வந்துட்டாரு. ஆனா எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கண்ணு வலி, அதனால உங்களை பார்க்க மாட்டேங்கிறாரு. பாருங்க, இப்ப சாப்பிட்டு ரிசல்ட் சொல்ல போறாரு அப்பா. அதுல எங்க அம்மா டொமேட்டோ சாஸ் கூட வைக்க போறாங்க.
பாண்டியோ பாண்டியோ இங்க பாருங்க,
எங்க அப்பாவுக்கு ஒரு வாரமா ரொம்ப கண்ணு வலி, அதனாலதான் அவன் வேலைக்கு போறது இல்லை கொஞ்ச நாளுக்கு.
என் பையனை கூட கூப்பிடுறாங்க. பாண்டியன் குட்டியா குட்டியா கைது
ம் இவ கொஞ்சம் திட்டி விடுங்க. இவன் எக்ஸாமுக்கு படிக்கவும் மாட்டேங்கிறான். ஃபோன் ஃபோனு ரொம்ப அழிகிறான். ஃபோன் வந்து எங்கள் அத்தை வீட்டில் சின்ன சத்திரத்தில் விட்டுட்டான். அதுலேருந்து கத்துறான் கத்துறான் கத்திக்கிட்டே இருக்கிறான் இவன் கிட்ட.
கம்மியாகுது.
ஹலோ,
என்ன சாதம் இது?
வாழைப்பூ சாதம் இது எங்கள் அம்மா
வாழைப்பூ சாதம்.
கண்டுபிடிக்க முடியல.
எங்கள் அம்மா செஞ்சது. எங்கள் அம்மா செஞ்சது.
சூப்பர்.
ம்.
இங்கே பாருங்க, நான் எல்லா குழந்தைங்களுக்கும் ஊட்டுவேன். என் பொண்ணுக்கும் எனக்கும் ஒரு குழந்தை தான்.
இது குழந்தையா?
இவனும் மட்டும் பையன் பொ என் பொண்ணு இல்லை. இதுவும் கட்டி கொடுத்துட்டா இதுவும் ஒரு புருஷன் வீட்டுக்கு போனால் அவங்க வீட்டு பொண்ணாயிடும். இதுதான் என் புள்ள.
என்னதான் சமைச்சாலும் அம்மா கையில சாப்பிட்ற ருசி தனி.
இங்கே பாரு, இவனும் என் பையன் தான். இவன் சின்ன பையன். இவன் வந்து எவ்வளோதான் திட்டினாலும், என்கிட்ட எவ்வளோதான் சண்டை போட்டாலும், எவ்வளோதான் எவ்வளோதான் விரட்டி விட்டாலும், இவனும் எனக்கு பெரிய எனக்கு பெரிய புள்ள. பாருங்க, ஒரு
நீங்களும் அம்மா கையில சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிவிடுங்க.
பாய். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து, செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எங்களை சொல்லி அனுப்புவோம். நாங்களும் பார்க்க
எல்லாரும் பாய் சொல்லுங்க. போ பாய்.
பக்கத்தில் பண்ணி பாய்.
பாய்.
மறக்காம அம்மா கையில சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. பாய்.